ஆரின் பேட்டி. போர் நிறுத்தம் மேலும் நீடிக்கப்பட்டது. போர் நிறுத்த கண்காணிப்பு குழுவும் நிறுத்தப்பட்டது. போர் நிறுத்த மீறல்கள் மட்டும் தொடர்ந்து கொண்டே இருந்தன. இதற்கிடையே தேசிய பாதுகாப்பு அமைச்சர் லலித் அத்துலத் முதலி போர் நிறுத்தம் தொடர்பாக வெளியிட்ட அறிக்கை இயக்கங்களிடம் கோபத்தை ஏற்படுத்தி வந்தன. பலவீனமடைந்துவிட்ட இயக்கங்கள் வேறு வழியின்றி யுத்த நிறுத்தத்திற்கு உடன்பட்டுள்ளன என்று கூறிக்கொண்டிருந்தார் அத்துலத் முதலி. இந்தியா டுடே சஞ்சிகைக்கு ஜே ஆர் ஜெயவர்த்தன அளித்த பேட்டியொன்றும் சர்ச்சைக்கு உள்ளாகியது. தமிழர் பிரச்சினை ஒரு இராணுவ பிரச்சினை. எந்த இராணுவ பிரச்சினையும் இராணுவ ரீதியாகத்தான் தீர்க்கப்பட வேண்டும். பேச்சுவார்த்தைக்கான காலக்கெடு டிசம்பர் மாதம். அதற்கு அப்பால் பேச்சுவார்த்தைகளை தொடர மாட்டோம். இந்தியா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஸ்ரீலங்காவை கைப்பற்றி என்னை கைது செய்துவிடலாம். அப்படி நடந்தால் சிங்கள மக்கள் மத்தியில் வாழும் தமிழர்கள் பிரச்சினைக்குள்ளாக நேரிடும். யாழ்ப்பாணத்தை கட்டுப்படுத்துவது கஷ்டமல்ல. அதற்கு முன்னர் மற்ற பிரதேசங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். யாழ்ப்பாண குடாநாட்டுக்கு உணவு விநியோகத்தை தடை செய்வதன் மூலம் ஒரு மாதத்தில் பயங்கரவாதிகளை அழித்து விடலாம் என்று தனது பேட்டியில் கூறியிருந்தார் ஜே ஆர். இயக்கங்களின் திட்டம். போர் நிறுத்த காலத்தோடு படையினரை முகாம்களுக்குள் முடக்கிவிட வேண்டும் என்பதுதான் இயக்கங்களின் திட்டம் என்று முன்னரே கூறியிருந்தேன். ஆனால் யாழ் குடாநாட்டை தவிர ஏனைய பகுதிகளில் படையினர் திடீர் ரோந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டே வந்தனர். சோதனை நடவடிக்கைகளும் அடிக்கடி நடைபெற்றன. படையினரின் போர் நிறுத்த மீறல்களை இயக்கங்கள் கண்டித்த போதும் போர் நிறுத்த மீறல்கள் நடைபெறுவதை அவை ஒரு வகையில் விரும்பவும் செய்தன. அப்படியானால்தான் போர் நிறுத்தத்தையும் பேச்சுவார்த்தையும் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரலாம். ஜே ஆர் ஜெயவர்த்தன சமாதான தீர்வுக்கு எப்போது முன்வரக்கூடியவர் அல்ல என்பதை இந்திய பிரதமர் ராஜீவ் காந்திக்கு எப்படியாவது புரிய வைத்து விட வேண்டும் என்பதுதான் இயக்கங்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது. சுருக்கமாகச் சொல்வதானால், இலங்கை அரசுக்கும் இந்திய அரசுக்கும் இடையே கசப்புணர்வு தோன்றுமானால் அது இயக்கங்களுக்கு இனிப்பான செய்தியாகிவிடும். அதனால் போர் நிறுத்தத்தை தாங்கள் சரியாக கடைபிடிப்பதாகவும் படைகள் அதனை மீறி வருவதாகவும் சகல இயக்கங்களும் தீவிரமாக பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தன. குறிப்பாக இந்தியாவில் இருந்த இயக்க தலைமைகள் அதனை திறம்படச் செய்து கொண்டிருந்தன. இதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஜூலை எட்டாம் தேதி திம்புவில் நடைபெற்ற முதற்கட்ட பேச்சு தோல்வியில் முடிவடைந்ததை அடுத்து இந்திய அரசின் முயற்சியால் திம்புவில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பமானது. இலங்கை அரசின் சார்பில் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைகள் மாவட்ட சபைகள், மாகாண சபைகள் என்ற வட்டத்திற்குள்ளேயே இருந்தன. வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் மக்களது பாரம்பரிய தாயகம் என்பதையோ தொடர்ந்து வடக்கு கிழக்கு இணைந்திருக்க வேண்டும் என்பதையோ அரச தரப்பு ஒரே அடியாக நிராகரித்தது. மேலும் பேச்சை நீடித்துக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்று இயக்கங்கள் முடிவுக்கு வந்தன. இந்தியாவை மீறி பேச்சுவார்த்தையை புறக்கணிப்பது எப்படி என்பதுதான் பிரச்சினை. இலங்கை அரசின் நடவடிக்கையொன்று அதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தது.
திடீர் முற்றுகை. வவுனியா நகரிலிருந்து பத்து மைல் தொலைவிலுள்ள ரம்பைக்குளம், தோணிக்கல், சூசைப்பிள்ளையார்குளம், கூடமாங்குளம், மூன்று முறிப்பு ஆகிய கிராமங்கள் சந்தடிகள் அடங்கி தூங்கத் தயாராகிக் கொண்டிருந்தன. திடீரென்று பல வாகனங்கள் வரும் இரைச்சல். நாய்கள் குரைக்கத் தொடங்கின. சத்தம் கேட்டு ஓடி வந்தவர்கள் திகைத்துப் போனார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரக்குகளிலும் ஜீப்புகளிலும் கவச வாகனங்களிலும் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் கிராமங்களுக்குள் புகுந்தனர். வேட்டுச் சத்தங்கள் விண்ணை கிழித்தன. அவற்றையும் மீறி அவலச் சத்தங்களும் எங்கும் ஒலித்தன. வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். காடுகளுக்குள்ளும் பற்றைகளுக்குள்ளும் ஓடி பதுங்கிக் கொண்டவர்கள் போக வீடுகளில் இருந்தவர்கள் வேட்டுகளுக்கு பலியானார்கள். குடிசைகள் பல எரிக்கப்பட்டன. இரண்டு நாட்களாக ஒரே அமளி. மூன்றாம் நாள் படையினர் வெளியேறினார்கள். நாற்பது உடல்கள் வவுனியா வைத்தியசாலையில் கையளிக்கப்பட்டன. ஏறக்குறைய நூற்றி இருபது பேர் வரை கொல்லப்பட்டனர். பத்து வயதுக்குட்பட்ட எட்டு குழந்தைகளும் பலியானவர்களில் அடக்கம். வவுனியாவில் சர்வோதய இயக்கத்திற்கு பொறுப்பாக இருந்தவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது மனைவி, மகள், தாய், தந்தை ஆகியோரும் விட்டு வைக்கப்படவில்லை. அனைவரும் கொல்லப்பட்டனர். திருமலையில் திருகோணமலையிலும் படையினரின் நடவடிக்கைகள் விஸ்வரூபம் எடுத்தன. பன்குளம், சாம்பல் தீவு ஆகிய இடங்களில் சாதாரண மக்கள் தாக்குதலுக்குள்ளாகினர். குடியிருப்புகளும் தாக்கப்பட்டன. சாம்பல் தீவில் கைது செய்யப்பட்ட தமிழர்கள் வீதிக்கு கொண்டு வரப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டனர். பன்குளம் என்னும் ஊரில் ஊர்காவல் படையினர் கத்தி, வாள் போன்ற ஆயுதங்களோடு தமிழ் மக்களின் வீடுகளுக்குள் புகுந்து தாக்கினார்கள். திருமலை மாவட்டத்தில் மட்டும் இரண்டு நாட்களில் நூறு பேர் வரை கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கான மக்கள் சொந்த மண்ணில் அகதிகளானார்கள். சென்னையில் நான்கு இயக்க கூட்டமைப்பான ஈழத் தேசிய விடுதலை முன்னணி தலைவர்கள் கூடி ஆராய்ந்தனர். திம்பு பேச்சுவார்த்தையிலிருந்து உடனடியாக வெளியேறுவது என்று முடிவு செய்யப்பட்டது. பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறும் முடிவை புளொட் அமைப்பும் ஏற்றுக்கொண்டது. கூட்டணியும் உடன்பட்டது. உடனடியாக வெளிநடப்பு செய்ய வேண்டாம் என்று திம்பு பேச்சில் கலந்து கொண்ட இந்திய அரச பிரதிநிதிகள் இயக்க பிரதிநிதிகளிடம் வலியுறுத்தினார்கள். அதனை சென்னையிலுள்ள தலைவர்களுக்கு தெரிவித்தனர் இயக்க பிரதிநிதிகள். தலைமையின் உத்தரவு என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டு திரும்பி வாருங்கள், அங்கு தொடர்ந்து நிற்க வேண்டாம் என்று சென்னையிலிருந்து தலைவர்கள் கண்டிப்பாக கூறிவிட்டனர். சகல பிரதிநிதிகளும் மூட்டை முடிச்சுக்களோடு திரும்ப ஆயத்தமானார்கள். ஒரே ஒருவர் மட்டும் சற்று பின்னடித்தார். அவர்தான் வரதராஜ பெருமாள். இபிஆர்எல்எஃப் பிரதிநிதிகளாக வரதராஜ பெருமாள், கேதீஸ்வரன் ஆகியோர் திம்பு பேச்சில் கலந்து கொண்டிருந்தனர். இந்திய பிரதிநிதிகள் கூறும்போது முகத்தை முறித்து கொண்டு உடனே திரும்புவது முறையல்ல என்பதே வரதராஜ பெருமாளின் வாதம். பத்மநாபா நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வரதராஜ பெருமாளை உடனடியாக திரும்புமாறு கூறிவிட்டார். எப்படியோ ஈழப் போராளி அமைப்புகள் முதன் முதலாக இலங்கை அரசோடு நடத்திய பேச்சுவார்த்தை முறிவடைந்தது.
திம்பு பேச்சு தீர்வுக்கான பாதையை திறக்கும் என்று ஆரூடம் சொன்னவர்களும் வரவேற்றவர்களும் வாயடைத்து போனார்கள். திம்பு பேச்சுவார்த்தை முறிந்த பின்னர் விடுதலை புலிகளது தலைவர் பிரபாகரன் ஒரு விரிவான அறிக்கை வெளியிட்டிருந்தார். பேச்சுவார்த்தைக்கு ஏன் தாம் உடன்பட்டோம் என்பதை அவர் விளக்கியிருந்தார். அந்த அறிக்கையிலிருந்து ஒரு பகுதி இது. புதிய பாரத பிரதமரின் நேர்மையான நல்லெண்ண முயற்சிகளுக்கு நாம் எவ்வகையிலும் குந்தகமாக இருக்கவில்லை. ஜெயவர்த்தன அரசின் சர்வாதிகார கொடுங்கோன்மை ஆட்சியின் அட்டூழியங்களை அம்பலப்படுத்துவதோடு தமிழர் பிரச்சினையை நியாயமான முறையில் தீர்த்து வைப்பதில் ஸ்ரீலங்கா அரசுக்கு எவ்வித விருப்பமும் இருக்கவில்லை என்பதை பகிரங்கப்படுத்தவும் எமக்கு ஒரு அரிய வாய்ப்பு ஏற்பட்டது. ஆகவே நாம் யுத்த நிறுத்தத்திற்கு இணங்கினோம், பேச்சுவார்த்தைக்கு சம்மதித்தோம். நாம் தீர்க்க தரிசனத்துடன் அனுமானித்தபடி தமிழீழ மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தழுவிய எந்த ஒரு உருப்படியான தீர்வு திட்டமும் ஸ்ரீலங்கா அரசினால் முன்வைக்கப்படவில்லை. பேச்சுவார்த்தை என்ற வலைவிரிப்பில் எம்மை சிக்க வைத்து சுதந்திர வீரர்களான எம்மை அடிமைகளாக்கி அழித்தொழிப்பதுதான் ஜெயவர்த்தனாவின் சூத்திரதார திட்டம். இந்த பொறிக்கிடங்கில் விழுந்துவிட விடுதலை புலிகள் தயாராக இல்லை. பேச்சுவார்த்தை என்ற நாடகத்தில் போலி வேடம் புனைந்து கொண்டு உலகத்தையும் இந்தியாவையும் ஏமாற்றிக்கொண்டு அதே சமயம் தமிழீழத்தில் பயங்கரமான இனக்கொலையை கட்டவிழ்த்து விட்டது ஸ்ரீலங்கா அரசு. சிங்கள இனவாத அரசின் நாசகார திட்டத்தை இந்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே எமது அவா என்று குறிப்பிட்டிருந்தார் பிரபாகரன். ரஜீவுக்கு பாராட்டு. தனது அறிக்கையில் இந்திய பிரதமர் ரஜீவ் காந்திக்கும் புகழாரம் சூட்டியிருந்தார் பிரபாகரன். அது இதுதான். புதிய பாரத பிரதமர் ரஜீவ் காந்தி சமாதான பிரியர், தமிழரின் பிரச்சினையில் தனிப்பட்ட அக்கறை கொண்டவர், தமிழ் மக்கள் கௌரவமாக பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று விரும்புபவர். அவரது நட்போக்கையும் நல்லெண்ண முயற்சிகளையும் ஆதரிப்பது போல ஜெயவர்த்தன அரசு நடிக்கிறது. இந்திய அரசை தமிழீழ விடுதலை போராளிகளுக்கு எதிராக முடிந்து விடுவதில் ஈடுபடுகிறது. ஜெயவர்த்தனாவின் இந்த ராஜதந்திர சூழ்ச்சியை இந்திய அரசும் வெகு விரைவில் புரிந்து கொள்ளும் என்பதே எமது நம்பிக்கை. தமிழீழத் தனியரசு எமது அசைக்க முடியாத லட்சியம். இந்த லட்சியத்தை அடையவே நாம் உயிரை அர்ப்பணித்து போராடி வருகிறோம். வேறு எந்த மாற்றுத் திட்டமும் எமது மக்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக அமைய மாட்டாது என்பதே எமது கருத்து. உலகில் ஒடுக்கப்பட்ட மக்களின் தேசிய சுதந்திர போராட்டங்களை ஆதரித்து வரும் பாரத நாடு ஈழத் தமிழர்களின் சுதந்திர போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் என்பது எமது எதிர்பார்ப்பு. இதுதான் பிரபாகரன் விடுத்த அறிக்கையின் முக்கிய பகுதிகள். எழுத்தாளர் எங்கே? போர் நிறுத்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்த போது சென்னையில் நடந்த ஒரு சம்பவம். இலங்கையிலிருந்து வெளியேறி சென்னையில் தங்கியிருந்தவர் காவலூர் ஜெகநாதன். சிறுகதைகள், நாவல்கள் என்பவற்றை மண் வாசனையோடு எழுதி பிரபலமானவர். காவலூர் என்பது யாழ்ப்பாணத்திலுள்ள ஊர்காவற்துறையை குறிக்கும். ஜெகநாதனின் சொந்த ஊர் அதுதான்.
சென்னையில் இருந்த காவலூர் ஜெகநாதனை இரவோடு இரவாக சில இளைஞர்கள் அழைத்து போனார்கள். அதன் பின்னர் காவலூர் ஜெகநாதன் வீடு திரும்பவே இல்லை. அவரது நண்பர்களும் உறவினர்களும் சென்னையிலுள்ள இயக்க அலுவலகங்கள் தோறும் விசாரித்து பார்த்தார்கள். பயனில்லை. நான்கு இயக்க கூட்டமைப்பு கூட்டத்தில் காவலூர் ஜெகநாதனை பற்றிய பேச்சு எழுந்தது. ஈரோஸ் பாலகுமார் சொன்னது இது. அவர் மூலம்தான் சென்னையிலுள்ள இயக்கங்களின் நடவடிக்கைகளே இலங்கை அரசுக்கு போவதாக நாம் அறிந்திருக்கின்றோம். தனது எழுத்துலக தொடர்புகளை பயன்படுத்தி தகவல்களை திரட்டி கொண்டிருந்தார். சென்னையிலுள்ள இலங்கை தூதரகம் மூலமாக பணமும் கிடைத்து வந்தது. அவர் ஒரு உளவாளிதான். ஆனால் நாம் அவரை கடத்தவில்லை. அதுதான் ஈரோஸ் சார்பாக பாலகுமார் சொன்ன விளக்கம். பின்னர் உண்மை தெரிய வந்தது. காவலூர் ஜெகநாதனை பிடித்துச் சென்று காதும் காதும் வைத்தது போல கதையை முடித்தது யார் தெரியுமா? ஈரோஸ் இயக்கம்தான். பாலமும் இயக்கமும். மற்றும் ஒரு சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் தமிழீழ அரசு இயங்கத் தொடங்கும் என்று அறிவித்தது ஒரு குழு. அதன் பெயர் ஈழப்புரட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. அதன் தலைவர் பெயர் பாலசுப்ரமணியம். ரோகண விஜயவீரவின் கூட்டாளியாக ஜேவிபி அமைப்பில் இருந்த பாலசுப்ரமணியத்திற்கு தானும் ஒரு தலைவராகும் ஆசை வந்துவிட்டது. தானும் ஒரு இயக்கம் என்று புறப்பட்டு விட்டார். இயக்கம் என்றால் ஒரு தாக்குதலாவது நடத்த வேண்டுமல்லவா? என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது தென்னிலங்கையில் ஒரு பாலம் பழுதடைந்து உடைந்து விட்டது. பாலம் உடைந்த செய்தியை கேள்விப்பட்ட பாலசுப்ரமணியம் எடுத்தார் லெட்டர்ஹெட்டை. பாலத்தை உடைத்து தகர்த்தவர்கள் நாமே என்று உரிமை கோரினார். சில பத்திரிகைகளும் அதனை வெளியிட்டு தொலைத்ததுதான் வேடிக்கை. அந்த பாலசுப்ரமணியம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து நவம்பரில் சுதந்திர ஈழப் பிரகடனம் செய்யப்படும், சுதந்திர ஈழ அரசு இயங்கும் என்று அறிவித்திருந்தார். அதனை யாரும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வா நினைவு தூவி முன்பாக தமிழீழ விடுதலை அணியும் தமிழீழ பிரகடனம் செய்திருந்தது. பாலசுப்ரமணியத்தின் ஈழப் பிரகடனம் இரண்டாவதாகும். மூன்றாவது ஈழப் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இபிஆர்எல்எஃப் இயக்கத்தால் செய்யப்பட்டது. மூன்று ஈழப் பிரகடனங்களுமே புஸ்வானமாகி போயின. உள்மோதல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தின் பிற்பகுதியில் இபிஆர்எல்எஃப், புளட், ஈரோஸ் ஆகிய இயக்கங்களுக்குள் உட்பிரச்சினைகள் ஏற்பட ஆரம்பித்தன. இபிஆர்எல்எஃப் அமைப்புக்குள் மத்திய குழுவுக்கும் இரண்டாம் கட்ட தலைமைக்கும் இடையே விரிசல்கள் எழத் தொடங்கின. புளட் அமைப்பிலும் இரண்டாம் கட்ட தலைமை தமது தலைமைக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்த ஆரம்பித்தது. இந்த இரண்டு அமைப்புகளுக்குள்ளும் இரண்டாம் கட்ட தலைமையினர்தான் இயக்கும் சக்திகளாக இருந்தனர். அரசியல் பிரச்சாரம், இராணுவ வேலைகள் போன்றவை இரண்டாம் கட்ட தலைமைகளாலேயே முன்வைக்கப்பட்டு வந்தன. புளட்டை பொறுத்தவரை அதன் தலைவர் உமாமகேஸ்வரன் தாக்குதல் நடவடிக்கைகள் சிலவற்றில் நேரடியாக பங்கு கொண்டிருந்தார். இபிஆர்எல்எஃப் தலைவர் பத்மநாபா இராணுவ நடவடிக்கைகள் எதிலும் நேரடியாக பங்கு கொள்ளாமலேயே அரசியல் இராணுவ இயக்க தலைவராக அழைக்கப்பட்டு கொண்டிருந்தார்.
ஈரோஸ் இயக்க தலைமையும் உத்தரவுகளை போடுவதோடு நின்று கொண்டது. இயக்க வேலைகளை முன்னெடுத்த இரண்டாம் கட்ட தலைமைகள் தமது தலைவர்களின் வழிகாட்டும் திறமை குறித்து சந்தேகம் கொள்ள ஆரம்பித்தார்கள். புலிகளைத் தவிர ஏனைய இயக்கங்கள் உட்கட்சி ஜனநாயகம் பற்றி பேசி வந்தனர். அதே இயக்கங்களுக்குள் உட்கட்சி பிரச்சினைகள் ஏற்பட்ட போது உட்கட்சி ஜனநாயகம் காற்றில் பறந்தது. புளொட் தலைவர் உமாமகேஸ்வரன் தமது இயக்க உறுப்பினர்களையே உளவு பார்க்க தனது உளவு பிரிவை பயன்படுத்தினார். இந்தியாவில் இருந்த பயிற்சி முகாம்களில் பல உறுப்பினர்கள் பிரச்சினைக்குரியவர்கள் என்று சந்தேகப்பட்டு சித்திரவதைகளுக்குள்ளானார்கள். ஈரோஸ் இயக்கத்திற்குள்ளும் இபிஆர்எல்எஃப் இயக்கத்திற்குள்ளும் பிரச்சினை வேறு ஒரு கோணத்தில் தோன்றியிருந்தது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.